இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் கடந்த சில பகுதிகள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அதில் கோடு இருக்கும். அது வந்து ஆரம்பத்தில் ஒரு பகுதியில் பார்த்தோம். இன்னொரு பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஜெருசலம் பற்றி இறுதி காலகட்டத்தில் நம்ம நடக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜெருசலம் பற்றி கண்டிப்பாக நமக்கு நாலேஜ் இருக்கணும். ஏன்னா ஜெருசலம் வந்து ஒரு கீ ரோல் ப்ளே பண்ண போகுது அப்படிங்கிறது அது ஒரு தொடராக வந்து நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே யாஜூஜ் மாஜூஜ் அது தனி சாப்டர், அது தனியாகவே யாஜூஜ் மாஜூஜ் விஷயம் அதை பேசியிருந்தோம். இப்போ ஜெருசலத்துடைய வரலாறு நம்ம பார்த்துட்டோம். அதிலே வந்து கிறிஸ்தவ மதம் வந்து எப்படி பின்னாடி வந்து அதோடைய வரலாறு என்னவா போச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதோடைய ஒரு பகுதி வந்து இஸ்லாமிய வரலாறும் நம்ம லைட்டாக அப்படியே சிம்பிளாக பார்த்தோம். அதாவது கிலாஃபத் வந்து எப்படி அழிஞ்சது அப்படிங்கிறது. ஏன்னா இது எல்லாமே நாலேஜ் இருக்கணும். ஜெருசலத்துடைய வரலாறு தெரிஞ்சிருக்கணும், கிறிஸ்தவ உலகம் எப்படி படிப்படியாக மாறிச்சுன்னு தெரிஞ்சிருக்கணும், யூதர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இஸ்லாமிய வரலாறு ஒரு ரஃபா கிலாஃபத்துடைய வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வரைக்குமான நிகழ்வுகள் பார்த்தோம். அப்புறம் இறுதி காலகட்டங்களில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தக்கப்பூர் பிடிச்சவங்களா அவங்க இருப்பாங்க, அவங்களை பற்றிய ஒரு மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் அதோட மெத்தடாலஜி இம்ரான் ஹுசேன் எப்படி சொல்றாங்கிறது லாஸ்ட் அந்த போன கிளாஸில் பார்த்தோம். இப்போ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் வந்து நம்ம பார்க்க வேண்டியது, இந்த வரலாறு எப்படி தொடர்ச்சியாக பார்க்குறோமோ அதே மாதிரி பேரலல்ல இன்னொரு ஒரு சங்கிலியும் நம்ம பார்க்கணும். அது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் நம்ம வந்து கரன்சி வந்து பயன்படுத்துகிறோம், ரூபா நோட்டு பயன்படுத்துகிறோம். இதில் வந்து ஒரு சந்தேகமோ ஒரு டவுட்டு கூட நமக்கு இல்லை. தெல்ல தெளிவாக இந்த ரூபா நோட்டை வந்து நம்ம ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு 100% எல்லாருமே ஒத்துக்கிட்டோம். பேங்கிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் சிஸ்டத்தை நம்ம குறை சொல்றது இல்லை, வட்டியை தான் குறை சொல்கிறோம். பேங்க்ல இருந்து வரக்கூடிய ரூபா நோட்டு வந்து 100% ஹலாலு, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி, சதி, தஜ்ஜாலுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபித்னா இந்த ரூபா நோட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இதுலயே வந்து நம்ம காஃபிரா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுல? ரூபா நோட்டை பயன்படுத்தியே குஃபுர்ல நம்ம போய் விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து நம்மளுக்கே அறியாம கிலாஃபத்தை நீக்கி இப்படி ஒரு மோசடியான ஒரு தஜ்ஜாலுடைய இந்த சிஸ்டத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சிஸ்டம் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்ல. இப்போ கூட அந்த இந்த என்ஆர்சி இஷ்யூல நம்ம என்ன சொல்றோம்? அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்துங்கிறோம். குஃபுரை வந்து நம்ம வாண்டடாக கேட்குறோம், எங்களுக்கு வந்து எங்களை காஃபிரா இருக்க விடுங்க அப்படிங்க. அவன் இந்துங்கிற ஒரு தீனை வந்து இல்லாத அது நிறுவனம் நம்ம பார்க்குறான். ஆனால் அந்த தீனுக்கு மாற்றமா நம்ம என்ன சொல்றோம்? தீன் வேணாங்கிறோம். எந்த தீனுமே இருக்கக்கூடாது இஸ்லாம்ல, அதாவது அரசியல்ல தீனே இருக்கக்கூடாது, தீனுடைய தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தஜ்ஜாலுடைய அஜெண்டாவை இன்னைக்கு யார் எடுத்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறா? முஸ்லீம்கள் ஃபைட் பண்றோம். அந்த அளவுக்கு நம்ம மாறி போயிட்டோம். அதே மாதிரி தான் பேப்பர் கரன்சி இருக்குல்ல, இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு ஃபித்னா. இது இப்போ இதை பற்றிய ஒரு விரிவான ஒரு இதை தான் வந்து இந்த பயணம் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ரெண்டு விஷயம் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ரெண்டு விஷயம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ஒன்னு, இந்த பூமி முழுவதும் நீதமான ஒரு ஆட்சி வந்து ஏற்படுத்துவாங்க, கிலாஃபத்து நிறுவி நீதமான ஒரு ஆட்சியை வந்து ஏற்படுத்துவாங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது, மக்கள் மேல இருக்கக்கூடிய சுமை, இந்த பொருளாதார சுமை இருக்குல்ல, அதுல இருந்து ரிலீஸ் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மக்களை தன்னிறைவு பெற்றவர்களாக ஆக்குவாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ ஒரு ஃபித்னா ரிலேட்டடா தான் நம்ம இதெல்லாமே பார்த்தோம். அதாவது அந்த அரசியல் ஃபித்னாவை தான் நம்ம பார்த்தோம், பொருளாதார ஃபித்னாவை வந்து நம்ம பார்க்கல. பொருளாதார ஃபித்னாவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பொருளாதாரத்தை பற்றி இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்ன, இந்த பேங்கிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த ஃபெடரல் ரிசர்வ் பேங்கா இருக்கட்டும், இந்த சென்ட்ரல் பேங்க் சின்ன சின்னது இருக்குல்ல அதுவா இருக்கட்டும், எல்லாம் இந்த பேங்கை பற்றி ALLAH என்ன சொல்றான், இஸ்லாத்தவனுடைய ஃபத்வா என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் இருக்கு. பொருளாதாரம் வந்து அசால்ட்டாக நம்ம நினைச்சிட முடியாது. என்ன விஷயம் சொல்றாங்களா, வறுமை குஃபுர்ல கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம சொல்ற விஷயம் மக்களுக்கு வந்து கேட்கறதுக்கு கூட டைம் கிடையாது. ஏன்னா அவன் ஓடிட்டு இருக்கிறான். பேராசை பிடிச்சலாம் ஓடல. சில பேர் வேணா அப்படி ஓடிட்டு இருக்கலாம், தன்னுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்றதுக்காக ஓடுறவங்க இருக்காங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கழுத்து நெருகக்கூடிய அந்த சுமையை அவன் சுமந்தா மட்டும்தான் அவனால் நிம்மதியாக ஒரு மாதம் தாட்ட முடியும். தேவை, அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நெருக்கடியில் வந்து இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து கொண்டு போய் தள்ளியிருக்கிறான். இப்படி தள்ளப்பட்ட இந்த நெருக்கடி என்னது, போலியானது, ஆர்டிஃபிஷியல் நெருக்கடி. இது வந்து ஒரு சூழ்ச்சி, தஜ்ஜாலுடைய சூழ்ச்சிகள்ல ஒரு சூழ்ச்சியில கொண்டு போய் இந்த நெருக்கடியில வந்து மனிதன் தள்ளப்பட்டிருக்கிறான். அது வந்து சும்மா கிடையாது, இது சாதாரண ஒரு மேலோட்டமாக ஒதுக்கி தள்ளுற விஷயம் கிடையாதுங்கிறதுனால இந்த டாபிக் வந்து கொஞ்சம் பிரீஃபாக இன்ஷால்லா பார்ப்போம். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு ஹதீஸும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, இந்த யாஜூஜ் மாஜூஜ் இருக்காங்க இல்லையா, அவர்களும் பொருளாதாரத்துடைய ஃபசாதை தொடர்பு படுத்தி ஒரு ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாஜூஜ் மாஜூஜ் திறந்து விடப்பட்டால் மக்களின் வாழ்வாதாரத்தை பாழாக்குவார்கள். அவங்க திறந்து விடப்பட்டால் என்ன பண்ணுவாங்க? நம்ம ஆளுங்க நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, ஒரு ஆள் வழி வந்தா 500 பேரை கொல்லுவான், உயிர் பயம் தான். அதை சொல்றேன், அந்த மரத்தை எந்த மரத்தை நெருங்கக்கூடாதுன்னு ALLAH சொன்னானோ அந்த மரமே தான் நம்ம மைண்ட்ல குரங்க நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி டாக்டருக்கு மாத்திரை கொடுத்தானா அவன் சாப்பிடும்போது மாத்திரை எடுக்கும்போதெல்லாம் குரங்கு மைண்ட்ல வரும்ல. அந்த மாதிரி நம்ம ஆளுக்கு வந்து எப்போ பாரு அந்த உயிர் பயம் இதுதான், இந்த துனியாவில் ரொம்ப நாள் வாழணும் இதுதான் ஆசை. அப்போ யாஜூஜ் மாஜூஜ் பார்த்து இவன் பயப்படுறது கூட கொன்றுவான் தான். தஜ்ஜாலை பார்த்து பயப்படுறது கூட எதுக்கு, அவன் ரெண்டா கிழிச்சிருவான், அவ்வளோ பெரிய பிளேடு வச்சிருக்கான், அவன் வந்தானா பொளந்து போட்டுருவான் அப்படின்ட்டு. அதுக்காக தான் இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, பொருளாதாரத்தை வந்து அவங்க பால்படுத்துவாங்க, அதாவது வாழ்வாதாரத்தை பாழாக்குவாங்கிறாங்க. இது தபரானியில் ஹதீஸ் இருக்கு. இது பிஜே விட்டார்ல கியாமத் நாளின் முன்னறிவிப்புகள்னு சொல்லிட்டு அதுலேயே கூட அந்த ஹதீஸ் இருக்கு. அதனால சனது பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா வஹாபிகளை விட்டுட்டாங்கும் போது அறிவிப்பாளர் தொடர் நமக்கு பிரச்சனையே கிடையாது, அதில் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஃபித்னா பார்த்தீங்கன்னா ஒரு 300 வருஷம் 400 வருஷமா நம்ம அடாப்ட் பண்ணியாச்சு. இந்த ரூபா நோட்டுங்கிறது நமக்கு புதுசு, இந்தியாவில் புதுசு. 1940க்கு அப்புறம் தான் வந்து இங்கே லான்ச் பண்ணப்படுது. ஆனால் வந்து இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 400 வருஷத்துக்குள்ள இது இங்கிலாந்துல ஆரம்பத்தில், அதான் சொல்கிறேன் இல்லைங்க, இந்த மதம் அழிக்கப்பட்டதும் இங்கிலாந்துல தான் ஃபர்ஸ்ட் தொடங்கப்பட்டுச்சு. முதல்ல கிறிஸ்தவ மதத்துக்கு ஜனாதா எடுத்தாங்க, அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு எடுத்தாங்க, இப்படி வரிசையாக எடுத்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து இங்கிலாந்துல இருந்தா இந்த ஃபித்னா பரவிச்சு. அதனால தான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா இங்கிலாந்துல இருந்தா லான்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்றோம். இப்போ இந்த 1694ல வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக பிரான்ஸ்ல கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஃபுல் யூரோப்ல கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் கடைசி அமெரிக்கால கொண்டு வந்தாங்க. அமெரிக்கால கொண்டு வந்து இப்போ உலகத்துக்கே என்ன பேப்பர் பொருளாதார செல்வமா என்ன பயன்படுத்தப்படுது, பேப்பராலான ஒரு கரன்சியை ஒரு 5 பைசாவுக்கு போகாத ஒரு கரன்சியை கொண்டு வந்து நம்ம தலையில கட்டி இதுதான் செல்வம் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க. இது தஜ்ஜல், இது பேப்பருக்கு ஒரு வேல்யூ கிடையாது. ஆனால் இது நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, பேப்பர் தான் மதிப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நம்மளை வந்து விட்டுட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் வந்து நம்ம மெயினாக பார்க்க போறோம். ஒன்னு, பணம் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்துல ஏதாவது வரையறுக்க சொல்லப்பட்டிருக்கா? பணமா நீங்க இதைத்தான் பயன்படுத்தணும், இதைத்தான் நீங்க வந்து கரன்சியா யூஸ் பண்ணணும்னு சொல்லி islam ஏதாவது சொல்லுதா அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பழைய கால அந்த நாணய முறை இருந்துச்சுல்ல, தங்க காசு வெள்ளி காசு, அது எப்படி வந்து ரீப்ளேஸ் பண்ணி இப்ப இந்த இடத்துல வந்து இந்த பேப்பர் வந்து நிக்குது. இப்ப இந்த ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க மொத்த டாபிக்ல இது வந்து இது பார்க்க போறோம். இதுல வந்து சில சந்தேகங்கள் வரும் வழக்கம் போல. என்ன அப்படின்னா, ஏன் இப்போ ஆய்வு செய்யறோம், இவ்வளவு வருஷமா நம்ம ஆய்வு பண்ணாம இவ்வளவு காலமா ஏன் நம்ம ஆய்வு செய்யறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? இப்போதான் இந்த பேங்கிங் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது வெளி உலகத்துக்கு ஓப்பனா தெரிஞ்சிருக்கு.
இந்த பேங்கிங் சிஸ்டம் வந்து எப்படி வந்து இவ்வளவு ஓப்பனா இப்போ என்ன அந்த அடிப்படையில் இவங்க அச்சடிக்கிறாங்க, இந்த ரூபா நோட்லாம் எப்படி வந்து இவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறது இப்பதான் தெரியுது. அதனால இன்னும் சொல்ல போனா நமக்கே அந்த கவனத்துக்கு வரல அப்படின்னா நம்ம டிரைவிங் சீட்ல இல்ல. அதனால எந்த பெட்ரோல் போடுறதா டீசல் போடுறதா பஞ்சாயத்தே நமக்கு கிடையாது. நம்ம ஜன்னல் கிடைக்குமா, எந்த பக்கம் சாஞ்சிக்கலாமா, இதுதான் நமக்கு பிரச்சனை. அதனால நம்ம இங்க உட்காந்துட்டு நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வழி நடத்துற அந்த பொறுப்புல இருக்கிறவனுக்கு தான் கரன்சி பயன்படுத்துறதா தங்கத்தை பயன்படுத்துறாங்கிற அந்த கவலை இருக்கும். இவனுக்கு அந்த கவலையே கிடையாது. அதனால உம்மத்து நல்லா தூங்கிட்டே இருந்துச்சு. இவங்க பாட்டுக்கு நம்ம கீழே இருந்து என்ன பண்ணிட்டாங்க, கோவணத்தை உருவிட்டு போயிட்டாங்க. ஒண்ணுமே நமக்கு தெரியல. இது ரொம்ப இது நமக்கு டிலேவா லேட்டா ரியலைஸ் பண்ணது காரணம் சொல்றோம். அதே மாதிரி என்ன இன்னொரு காரணம் என்ன, நமக்கு ஏன் இது ஹலால் ஹராம்னு தெரியலன்னு பாத்தீங்கன்னா, எந்த யூதனும் வந்து நம்மகிட்ட ஃபத்வா கேட்கறது இல்ல. ஏன் பாய் இப்படியா, ஏன் பாய் தொப்பி அப்துல் காதர் பாய் இது ஹலாலா ஹராமான்னு கொஞ்சம் கேளுங்க நம்மகிட்ட கேட்கறாங்கன்னா கேட்கறது இல்ல. ஏன்னா முழுக்க முழுக்க பேங்கிங் சிஸ்டம் யார் ரன் பண்றா, யூதர்கள் வச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் யார்கிட்ட இருக்கு, யூதர்கள் இருக்கு. முஸ்லிம்கள் கையில எந்த பேங்க்குமே கிடையாது. பேருக்கு வேணா ஏமாத்துறதுக்கு இஸ்லாமிய வங்கிகள்னு சொல்லிக்கலாம். முழுக்க முழுக்க யூதர்கள் கையில இருக்கிறதுனால முஸ்லிம்களுக்கு அதோடைய சூட்சுமங்களே தெரியல. இதுல என்ன நடக்குது, இது எப்படி இயங்குதுங்கிறது யாருக்குமே தெரியல. அதே மாதிரி இஸ்லாம்ங்கிறது நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு சுருக்கிட்டோம்ல, வணக்க வழிபாடு லெவல்ல சுருக்கிட்டோம். இதெல்லாம் காரணம் இருக்கிறதுனால நமக்கு தெரியல. வழக்கம் போல இந்த பிரச்சனையும் யார் எடுத்து குரல் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அல்லாமா இக்பால் தான். ஒரு 1905 எழுதுறாரு. 1905 எங்க பேப்பர் கரன்சியே வரல. அவர் அங்க இங்கிலாந்துல படிக்கும் போதே அவர் போய் பாக்குறாரு, பேங்க் எல்லாம் எப்படி இயங்குதுன்னு பார்த்துட்டு அப்பவே அவர் சொல்றாரு, இது வந்து மிகப்பெரிய சூழ்ச்சியா இருக்கு, இது மட்டும் பூமி முழுவதும் வந்துச்சு அப்படின்னா மனித குலம் மிகப்பெரிய ஒரு அடிமைகளாக மாற்றப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறாரு. இல்முல் இக்திசாத் அப்படின்னு சொல்லிட்டு புக்கு. அந்த புக்கை எடுத்துட்டு அவர் தெரு தெருவா அலைஞ்சிருக்கிறார், பிரிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரிண்டிங் பிரஸ் அலைஞ்சிருக்கிறார். யாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா ஆலிம்களுடைய பேக்ரவுண்ட் அந்த இது இல்லாதனால அது போட்டாங்க. இன்னைக்கு அந்த புக்கு தான் சொன்னல, முன்னுரை இவ்வளவு இருக்கும், புக்கு இவ்வளவு இருக்கும், அத்தனை பேர் புகழ்ந்து தள்ளுறாங்க. அந்த காலத்துல இவர் இந்த அளவுக்கு பேங்கிங் சிஸ்டத்துக்கு ரியலைஸ் பண்ணி எழுதியிருக்கிறாருன்ட்டு. அதுல அவருடைய அந்த ஃபேமஸான கவிதை வரும், ஈ புனு ஃபிக்ர சாலாக்கிய யஹூத் அப்படிம்பாரு. இந்த பேங்க் வெள்ளக்காரன் இயக்குறான்னு நினைக்காதீங்க, இதுக்கு பின்னாடி யூதனுடைய சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லி அப்பவே அவர் கண்டுபிடிச்சு சொல்லிட்டார். யாரு? அல்லாமா இக்பால் 1905கள்லயே. அப்போ இது அடுத்தது இதுக்கு எடுத்து குரல் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா மௌலானா மௌதூதியே. இந்த பேங்கிங் சிஸ்டம் தவறு அப்படின்னு சொல்லி அதே தான் அந்த செயின் தான் ஒரு மறுபடியும் இம்ரான் ஹுசேன், இஸ்ரார் அகமது, இந்த மாதிரி. ஏன்னா எதை யாரெல்லாம் இஸ்லாத்தை அரசியல் பொருளாதாரம் சார்ந்த ஒரு சிஸ்டமா பாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அது புரியும். இதுல ஒரு கூத்து கூட பாத்தீங்கன்னா இம்ரான் ஹுசேன் இருக்கிறார் இல்லையா, அவர் இந்த அல் அசர் யூனிவர்சிட்டியில இதுல அந்த quran உடைய அந்த டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு, quran உடைய அந்த நாலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு மேற்படிப்பு எங்க போய் படிக்க போயிருக்காரு, சுவிட்சர்லாந்து போயிருக்காரு, ஜெனீவால. அங்க போய் பொருளாதாரம் படிக்கிறதுக்கு போயிருக்காரு, எக்கனாமிக்ஸ், வெள்ளக்காரனுடைய எக்கனாமிக்ஸ் பேங்கிங் சிஸ்டம் இது சார்ந்த ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு இங்கிலாந்து போயிருக்காரு. சாமியார் மாதிரி. அவர் ட்ரெஸ் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா இருக்கும்ல, தொப்பி இவ்வளவு ஹைட்டுக்கு இருக்கும், ஆள் தாடி வச்சுக்கிட்டு ஜுப்பா உலகத்திலேயே அவனும் போட ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவர் மாதிரியா சுத்துவார். அந்த காலேஜ் ஸ்டூடெண்டா அவர் போயிருக்காரு. போகும்போது பயங்கர நக்கல் அடிச்சிருக்காங்க, யாரும் கூட வந்து சாப்பிட மாட்டாங்க, அவர் தள்ளி போயிருவாங்களாமா. அப்புறம் அந்த குரூப் ஸ்டடி, அந்த குரூப் சேர்த்துவாங்க, 4-5 பேர் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்றது, அதுல யாருமே சேர மாட்டாங்களாமா, அவர் கூட தனியாக அவரை விட்டுருவாங்களாமா. அதுல வந்து இவர் போனதுக்கப்புறம் தனியாவே இவர் படிச்சு வாத்தியாரும் இவரை சரியா கவனிக்க மாட்டாராம். இவன் quran உடைய ஸ்டூடெண்ட், இவனுக்கு என்ன தெரிய போகுது, இவன் ஒரு பிற்போக்குவாதி, இவனுக்கு என்ன நாலேஜ் இருக்க போகுதுன்ட்டு. அப்புறம் மார்க் எடுத்திருக்காரு, 80% மேல ஸ்கோர் பண்ணிருக்காரு தனியா படிச்ச. பண்ணதுக்கு அப்புறம் தான் இவரை பார்த்திருக்காங்க, என்னடா இது quran உடைய மாணவனுக்கு இவ்வளவு அறிவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் கேட்ட கேள்விகள், இந்த பேங்கிங் சிஸ்டத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் வந்து கேட்கிறார். அந்த பொருளாதார நிபுணர் மாதிரி கேட்கிறார். கேட்ட உடனே தான் அவங்களுக்கு உணர்றாங்க, ஓ இவ்வளவு பெரிய நாலேஜா quran உக்குள்ள அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி ஆலிமுக்கு தான் புரியும். இதுல வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் எங்கெங்க பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் போய் எல்லாமே செக் பண்ணி பார்க்கறாரு. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ சப்ஜெக்டுக்குள்ள இன்ஷால்லா போகலாம். இது என்ன அப்படின்னா, நம்ம இந்த பிரச்சனையில எங்க முதல்ல சருவணும்னு பாத்தீங்கன்னா, ஏன் இதை வந்து ரியலைஸ் பண்ணவே முடியலன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹதீஸ், முக்கியமான ஒரு ஹதீஸ். என்ன ஹதீஸ்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாத்தீங்கன்னா மதீனாவுக்கு வந்த புதுசுல இந்த பேரிச்ச மரம் வந்து வச்சு வியாபாரம் பண்ணிட்டு, இது விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண் மரம் பெண் மரம் வச்சு ஒரு கட்டு போட்டு அந்த ஒரு மகரந்த சேர்க்கை அந்த வேலையை வந்து செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விவசாயம் வந்து ரொம்ப தெரியாது, புதுசு. அப்ப வந்து பாக்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏப்பா இது மாதிரி பண்றீங்க, இதை வந்து பாக்குறதுக்கு அழகா இல்லையா அப்படிங்கிற ஒரு கருத்துல ஐடியா சொல்றாங்க. சஹாபாக்கள் அதை விட்டுட்டாங்க. அந்த வருடம் மகரந்த சேர்க்கை செய்யாதனால என்ன நடக்குது, மகசூல் குறையுது. குறைஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னப்பா பேரிச்ச மரம் இவ்வளவு இருக்கு, ஆனா பழம் கம்மியா இருக்கு, இவ்வளவு மரம் இருக்கு ஆனா பழம் கம்மியா வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்பதான் சொல்றாங்க, நீங்க தானே அது கட்டெல்லாம் போட வேணாம் நீங்க, அதனால நாங்க போடாம இருந்தோம், பார்த்தா இன்னைக்கு இப்போ மரம் பழம் கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க, இது கட்டு அப்படி போட்டாதான் அந்த மகரந்த சேர்க்கை நடந்து மரம் வந்து காய்க்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான், நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான், உங்கள் மார்க்க விஷயத்தில் நான் உங்களுக்கு ஏதேனும் கட்டளையிட்டால் அதை நீங்கள் கடைபிடியுங்கள், அதே உங்கள் உலக விவகாரங்களை பற்றி என்னை விட நீங்களே நன்கு அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து muslim ல 4712, 4713 ஹதீஸ். இந்த ஹதீஸை வந்து காட்டுவாங்க. காட்டி இது உலக விவகாரம், இது மார்க்க விவகாரம். எது எல்லாம் மார்க்க விவகாரம்? விரும்புறதெல்லாம் இவங்க மார்க்க விவகாரம் ஃபிட் பண்ணிக்கிட்டு, விரும்புறதெல்லாம் உலக விவகாரம் ஃபிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த ஒரு ஹதீஸ்னால தான் நாசமா போகணும் நம்ம. இந்த சமுதாயம் நாசமா போனதுக்கு காரணம் என்னன்னா, இது எல்லாமே உலக விவகாரம். அதான் சொல்றேன் இல்லைங்க, ALLAH வந்து இந்த islam த்துல அங்கங்க ட்ராப் வச்சிருக்கான், அங்கங்க ஒரு ட்ராப் வச்சிருக்கான். எவன்லாம் வந்து மனோ இச்சையின்படி செயல்படுறான், யாரெல்லாம் உண்மையிலே ALLAHவுக்காக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ராப். அந்த மாதிரி ஒரு ட்ராப்பான ஒரு ஹதீஸ்ல இந்த ஹதீஸ். இதை வச்சு நம்ம எவ்வளவு தூரம் வழிகாட்ட முடியும் தெரியுமா? இதுதான் நடந்தது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ALLAHவுடைய வழிகாட்டுதல் தேவையில்லைன்னு தனியா வந்தோம். சைத்தான் நம்மளை என்ன பண்ணிட்டான், வேட்டையாடிட்டான். வேட்டையாடி இன்னைக்கு வந்து அந்த பொருளாதார ஃபித்னால போய் நம்ம விழுந்துட்டோம். இந்த ஹதீஸுக்கு என்ன மீனிங், இதோட ஃபஹம் தான் நம்ம பார்க்கணும். இந்த ஹதீஸுக்கு ஃபஹம் என்ன, பிசினஸ் ரீதியா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐடியாவுக்கு நமக்கு வித்தியாசம் புரியுதா இல்லையா? இங்க ஹலால் ஹராம் ஏதாவது சொன்னாங்களா இல்லையா? ஒருத்தர் வராரு, டீ கடை வைக்கலாமா இந்த மாதிரி பிரியாணி கடை வைக்கலாமான்னு கேட்கிறாரு. இப்ப இந்த மாதிரி ஒரு ஐடியா தான் இது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது கொடுக்கிற சில சஜஷன். அப்ப இந்த சஜஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே தீனுடைய விஷயங்கள்ல எவ்வளவு வழிகாட்டுதல் இருக்கு, அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் அந்த மாதிரி வழிகாட்டுதல் சொல்லி ஃபிட் பண்றாங்க. எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்கள் ஹலால் ஹராம்னு சொன்ன விஷயங்கள் இந்த ரூபா நோட்ல சில வரும். இப்போ பட்டியல் போடுவேன், எது எதெல்லாம் ரூபாவா பயன்படுத்தணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்கன்ட்டு அந்த லிஸ்ட் எல்லாம் கொண்டு வந்து எங்க வைக்கிறாங்க? அது அந்த காலத்துக்கு உண்டான உலக வளமுறை. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி லிஸ்ட் போட்டாங்க. அதை கொண்டாந்து இந்த காலத்துல ஃபிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை மாற்று பொருள் கொடுத்து நம்ம போனோம் பாருங்க. அதனால நமக்கு என்னாச்சு, இது வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சோதனையில இன்னைக்கு போய் மனித குலம் நின்றுச்சு. இந்த மாதிரி வந்து இது ஒரு வியாதிங்க. இந்த வியாதியும் வந்து நம்ம கொஞ்சம் அலச வேண்டிய ஒரு விஷயம். இதே மாதிரி தான் அந்த ஒரு களிமா எடுத்துவாங்களா, இந்த ஒரு யார் வந்து களிமா வந்து சொன்னாரோ அவர் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போவாரு. இது ஒரு வியாதி. இதுக்கு ஒரு குரூப், இதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜமாத். அதே மாதிரி இன்னொரு வியாதி என்னது, இணை வைப்பை தவிர ALLAH மற்ற அனைத்தையும் மன்னிச்சிருவான். அந்த ஃபஹமு பார்க்கணும். அப்ப குஃப்ர் ALLAH மன்னிச்சிருவானா, பெரும்பாவங்கள் ALLAH மன்னிச்சிருவானா? அப்ப இணை வைப்பை தவிர அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ALLAH சொல்லும் போது எதற்காக சொன்னாங்கிறதா ட்ராப்.
அப்ப அந்த ஃபஹம பார்க்காம இதே ஒரு சாக்கு அப்படின்னு சொல்லி வெளியே போக கூடாதுல்ல. இப்போ இந்த ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட் இருப்பான், ஒரு நிமிஷம், அதாவது ஒரு மாணவர் வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி வாத்தியார் சொல்றாரு. அப்ப நில்லுங்கன்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, செஞ்சுட்டு எழுதிட்டு இருக்கிறாங்க பசங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னா என்ன அர்த்தம்? எழுதுறதை நிறுத்துங்கன்னு அர்த்தம். ஆனா லொல்லுக்குன்னு பேசினா எப்படி பேச முடியும்? எல்லாரும் எந்திரிச்சு நின்னுக்கலாம். நீங்க தானே சார் நிக்க சொன்னீங்க, இது என்னது, இது பேர் என்னது? அகராதிம்பாங்க. அப்ப இந்த மாதிரி மார்க்கத்துல நம்ம அகராதி பேசக்கூடாது, ஒரு ஹதீஸை புடிச்சு தொங்கக்கூடாது. ஒட்டு மொத்தமா மார்க்கம் என்ன சொல்லுது, அதுக்காகத்தான் மார்க்க விஷயங்களை முடிவு பண்றதுக்கு islam வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து செட் பண்ணி கொடுக்குது. ஏன்னா இந்த வஹாபிசத்துடைய மிக மோசமான ஆபத்து என்ன தெரியுங்களா? ஒரு ஆள் ஓரமா உட்காந்து ஆய்வு பண்றது. ஒரே ஒருத்தன் ஒரு செட்டு புக்கு வாங்கி வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டு உலகத்துக்கே ஃபத்வா சொல்றது. இந்த வியாதி வந்து ரொம்ப டேஞ்சரான வியாதி. ஏன்னா தனியா உட்காந்து நீங்க ஆய்வு பண்றாங்கிற பேர்ல உட்காந்தீங்க அப்படின்னா சைத்தான் உங்களை வேட்டையாடிடுவான். இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பெரிய ஒரு இது பண்ணி தராங்க. அதாவது இந்த தலைமுறையில 3 தலைமுறை, quran ஹதீஸுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா 3 தலைமுறை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம், அதுக்கு அடுத்த காலகட்டம், அடுத்த காலகட்டம். அப்ப அவர்களிடமிருந்து நீங்க வந்து தீனுடைய ஃபஹம வந்து கத்துக்கணும், quran ஹதீஸுடைய ஃபஹம கத்துக்கணும். அதே மாதிரி குலஃபாய் ராஷிதீன்களுடைய அந்த சுன்னத்தும் என்னது நம்ம மேல இம்ப்ளிமெண்ட் ஆகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து, குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத், இது எல்லாமே வச்சு தான் தீனுடைய காரியங்களை நம்ம என்ன பண்ணணும், முடிவு பண்ணணும். இந்த ஒரு ஹதீஸ் ஒரு ஆள் உட்கார்ந்து பார்க்கும்போது என்ன ஆகுது, இது மாதிரியான தவறான முடிவுகள் எடுக்கிறோம். சோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நாம தப்பிச்சிருக்கணும். ஏன்னா நம்ம எங்க கொண்டு போய் விட்டுருவோம் அப்படின்னா இந்த இடத்துல கொண்டாந்து விட்டுருவோம். ALLAH சொல்றான்ல ரெண்டாவது அத்தியாயத்துல 85வது வசனத்துல, அஃபதூமினூன பிபாசில் கிதாபி வ தக்ஃபரூன பிபாஸ், அதாவது வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்று இன்னொரு பகுதியை நீங்க நிராகரிச்சிடாதீங்க. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உலகத்திலையும் இழிவு இருக்கு, மறுமையில இருமடங்கு வேதனை இருக்குன்னு சொல்லி ALLAH சொல்றான். அதே மாதிரி ALLAH இஸ்லாத்தை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றான், ரெண்டாவது அத்தியாயத்துல 208ல, அடிபணிதலில் நம்பிக்கை கொண்டவர்களே அடிபணிதலில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அதாவது இந்த கட்டுப்படுறதுல என்னை விட்டு விலகி போறதை நீங்க முயற்சி பண்ணாதீங்க. எல்லா துறைகளிலும் என்னை அடிபணிந்து நடக்கிற அந்த போக்கிலே நீங்க இருங்க, ஷைத்தானுடைய அடிச்சோடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இந்த துனியா விவகாரம் நம்ம பிரிச்சது சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் நாம என்ன எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு துறையிலும் ALLAHவுடைய வழிகாட்டுதல் இருக்கா, ALLAHவுடைய தூதருடைய வழிகாட்டுதல் இருக்கான்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, முடிஞ்ச வரைக்கும் எஸ்கேப் ஆகிறதுக்கே நம்ம பார்க்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் ALLAHவும் ALLAHவுடைய தூதரும் தலையிடாம இருந்தா நல்லது. ஏன்னா எங்க விவகாரங்களை சுமை ஏற்படுத்திடுவாங்கிற அந்த மனப்பான்மை muslim கள் மத்தியில் இருக்கு. அது எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, தொழுவுறதில்ல, தொழுவுறதில்ல, 5 வேளை தொழுகை இருக்கு, தொழுவ மாட்டேங்கிறான்ல. கேட்டா என்ன நினைக்கிறான், சுமையா நினைக்கிறான், அங்க இருந்து சிரமப்பட்டு வியாபாரத்தை விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே ஹலால் ஹராம் பேன்றதை எடுத்துங்க, சிரமமா நினைக்கிறான். அப்ப இந்த மைண்ட் செட் இருந்தா நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, தவறானது எல்லாத்தையுமே நம்ம வக்காலத்து வாங்க ஆரம்பிச்சிருவோங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு. ஏன்னா இது நிறைய ட்ராப்புங்க, இது செமையான ட்ராப். இது இப்ப நாளைக்கே வந்து நீங்க கரன்சியை பத்தி நீங்க வெளியே போய் சொன்னீங்கனாலும் இதே தான் சொல்லுவாங்க. அந்த பேரிச்சமர ஹதீஸை எடுத்து காமிச்சு இந்த ஒரு ஹதீஸை வச்சு இஸ்லாத்துடைய ஒட்டுமொத்த தீனுடைய ஃபஹமை வந்து நிராகரிச்சு போயிடுவாங்க. இதை தான் ALLAH சொல்றான், யாரேனும் ALLAHவுடைய சட்ட திட்டங்கள் மற்றும் வழிகாட்டுதல்களுக்கு கீழ்ப்படிய மறித்தால் அவர்களிடம் கணக்கு வாங்குவதில் ALLAH நிச்சயமாக விரைவானவனாக இருக்கிறான்னு சொல்லி 3வது அத்தியாயத்துல 19ல ALLAH சொல்றான். அப்போ கீழ்ப்படியக்கூடிய அந்த போக்கு இருக்குல்ல, நம்ம இடத்துல டாமினேட் பண்ணிட்டே இருக்கணும். நான் ALLAHவுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவன் அப்படிங்கிற அந்த போக்கு டாமினேட் பண்ணிட்டே இருக்கணும். அவனுக்கு அடிபணிந்து வாழும் நடத்தையை விடுத்து வேறொரு வாழ்க்கை நெறியை யாரேனும் மேற்கொண்டால் அவனிடம் இருந்து ஒருபோதும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி 3ஆம் அத்தியாயத்துல 85ல சொல்றான். இப்ப இந்த மாதிரி ஆட்களை பார்த்து ALLAH சொல்றான், அவர்களுடைய உள்ளங்களில் நோய் இருக்கின்றது, ALLAH இந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தி விட்டான். ஏன்னா அந்த பேப்பர் கரன்சி நமக்கு பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா சில விஷயங்கள் தெளிவுபடுத்தி முன்னாடியே ஆழமா ரொம்ப பயன்படுத்துறதுக்கு ஈஸி. அதே பண்டமாற்று முறைன்னு இப்ப நம்ம பேக்ல போனோம்னு வச்சுக்கோங்க ரொம்ப கஷ்டம். அதனால என்ன சொல்லுவோம் அப்படின்னா மறுபடியும் அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்ப ரொம்ப கஷ்டம். அதை வந்து சிரமமா நினைப்போம், அதுக்கு எதிர்த்து மறுத்து நம்ம பேசுவோம். அப்ப அதுக்கெல்லாம் ALLAH சொல்லிடுறோம், இதெல்லாம் வந்து உங்க போக்கிலே இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை செய்யறதுக்கு உண்டான அந்த மனநிலையில தான் ஒரு muslim இருக்கணும். எனக்கு மாறு செய்யக்கூடிய அந்த போக்குல நீங்க இருக்கக்கூடாதுங்கிற அதுதான் ALLAH இங்க இதுலயும் சொல்றேன் பாருங்க, 3ஆம் அத்தியாயத்துல 7ஆம் வசனத்துல, எவர்களுடைய உள்ளங்களில் நோய் உள்ளதோ அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த முத்தஷாபிஹாத்தான வசனங்களின் விளக்கத்தை தேடி அதனை பின்பற்றுகின்றனர். அப்ப இந்த ஹதீஸ் எதுக்கு காட்டுறாங்க அவங்க? இது துனியாவுடைய விவகாரம்னு ஏன் காட்டுறாங்க அப்படின்னா ஃபித்னா, இதன் மூலமா ஒரு ஃபித்னா அவர்களுக்கு அறியாமலே சில பேர் தெரிஞ்சு பண்ணலாம், சில பேர் அறியாமலே என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபித்னாவில ஒரு பாட்டுல வந்துருவாங்க. என்னதான் நம்ம சொன்னாலும் இல்ல இது உலக விவகாரம், இது உலக விவகாரம்னு சொல்லி கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, அதை ஃபிட் பண்ணி இதை நம்ம பார்க்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சோ இதெல்லாம் டேஞ்சரான விஷயம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எடுத்துட்டு போய் தான் இன்னைக்கு நிறைய இந்த உம்மத் வந்து குருட்டுத்தனமா அலையுது. அதாவது இந்த நடக்கிற விஷயங்கள் கூட பாத்தீங்கன்னா NRC இதெல்லாம் நடக்குது இல்லையா, இதுல கூட நிறைய பேர் போட்டிருப்பாங்க, விதிப்படி எல்லாம் நடக்குது, ALLAH நாடுனது தான் நடக்கும், மாத்தி எதுவுமே நடக்காது இல்ல, நீங்க ஏன் ரியாக்ட் பண்றீங்க, நீங்க ஏன் அப்படி பண்றீங்க, நீங்க இப்படி பண்றீங்கிறது. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹலால் ஹராம் விஷயம் சொல்லும்போது தெளிவா ALLAH சொல்ல மாட்டானா, அது என்ன ALLAH வந்து இப்படி பேசுவானா, அப்ப கிலாஃபத்து கடமைன்னு எங்க இருக்குது, இப்படி எல்லாம் நொரண்டு கேள்வி நிறைய வருது இல்ல. இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா இதுதான், நம்முடைய உள்ளத்துல நோய் மூடலாக சொல்லப்பட்ட விஷயமா இருந்தாலும் நாம என்ன பண்ணணும், அதை கிளியர் பண்ணி நம்ம மேல அது அப்ளை பண்ணதான் நம்ம ட்ரை பண்ணணும். அதுல இருந்து நழுவி போறதுக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். சோ இந்த ஒரு அடிப்படையை வச்சுக்கிட்டு இந்த விஷயத்தை அணுகணும்னா ALLAHவும் ALLAHவுடைய தூதரும் இந்த கரன்சி விஷயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு அணுகணும் அப்படின்னா நமக்கு ALLAH வந்து வழிகாட்டுவான். அதனால நல்ல எண்ணத்தோட, அதாவது நமக்கு சிரமமான ஒரு வாழ்க்கை முறையாகவே இருந்தாலும் அது ALLAHவுடைய தூதரும் ALLAHவும் ALLAHவுடைய தூதரும் சொன்னாங்களான்னு பார்த்துட்டு தான் நம்ம போகணும். சரி, இப்போ பணத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வந்து கட்டளை போட்டாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹதீஸ், இது புகாரி muslimல நிறைய ஹதீஸ்கள் பார்க்க முடியுது. இதுல ஒரு ஹதீஸ் மட்டும் சாம்பிள் சொல்றோம், அது ஒரு லிஸ்டே இருக்கும் உங்களுக்கு. 3232வது ஹதீஸ் muslimல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதுல வந்து உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, பேரிச்சம்பழத்துக்கு பேரிச்சம்பழம், கோதுமைக்கு கோதுமை, நெல் கோதுமைக்கு நெல் கோதுமை, உப்புக்கு உப்பு, அதே அளவு மற்றும் அதே நேரம் இல்லாமல் விற்பது ஒவ்வொன்றும் வட்டி ஆகும் அப்படிங்கிறாங்க. தங்கம் இருக்குல்ல, தங்கம் கொடுத்தா அதே அளவு தங்கம், அதே குவாலிட்டி தங்கம். 20 கேரட் கொடுத்தீங்கன்னா 20 கேரட் தங்கம், 18 கொடுத்தீங்கன்னா 18 கேரட் தங்கம். மாத்தி கேரட் கூட சேல்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி அதே பொருளுக்கு பொருள் உடனே எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கன்னு வைங்க, அது என்ன பண்ணணும், வால்யூமும் மாத்தி கொடுக்கக்கூடாது. 10 கிராம் தங்கம் கொடுத்துட்டு 8 கிராம் வாங்கக்கூடாது. புரியுதா இல்லையா? எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது இந்த விஷயங்கள் மெயின்டைன் பண்ணணுங்கிறாங்க. இதுல என்ன சொல்றாங்க, மெட்டீரியல் டு மெட்டீரியல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், உடனுக்கு உடனே எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், இதுல குவான்டிட்டி மாறக்கூடாது.
2 கிலோ கோதுமை கொடுத்துட்டு 1 கிலோ கோதுமை வாங்கக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் இன்ஷால்லா டீட்டெயிலா பேசுவோம். மொத்தத்துல என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாமே பொருட்கள் வந்து பணமாக பயன்படுத்தலாம்ங்கிறாங்க. எதை? தங்கத்தை, வெள்ளிய, கோதுமைய, உப்பை, பேரிச்சம்பழமை, அப்புறம் இந்த தொலி நீக்கப்படாத கோதுமையை. இப்ப இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அதற்கு டிஃபால்ட்டா என்ன இருக்கு? மதிப்பு இருக்கு. தங்கத்துக்கு மதிப்பு இருக்கா இல்லையா? அது கரன்சியாவும் பயன்படுத்தலாம், தனியாவும் பயன்படுத்தலாம். கோதுமைக்கு மதிப்பு இருக்கா இல்லையா? பேரிச்சம்பழத்துக்கு மதிப்பா இருக்கா இல்லையா? அப்ப இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதிப்பு இருக்கிற பொருட்கள் மட்டுமே தான் என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். அப்ப நீங்க எதை கரன்சியாக பயன்படுத்துகிறீர்களோ அதற்கு சுயமாக மதிப்பு இருக்க வேண்டும். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ரூபா நோட்டுக்கு சுயமா மதிப்பு இருக்கா? இந்த ரூபா நோட்டு இருக்கு. இந்த ரூபா நோட்ல என்ன சொல்லுது? அதுதான் I promise to pay the bearer, நான் வாக்குறுதி அளிக்கிறேன் இந்த தாளை கொண்டு வரும் நபருக்கு இந்த 100 ரூபாய் அளவுக்கான பொருள், இந்த 100 ரூபாய் அளவுக்கான மதிப்புக்கு நான் என்ன பண்றேன், வாக்குறுதி அளிக்கிறேன். இது யாருடைய வாக்குறுதி? ALLAH வும் ALLAH வுடைய தூதருடைய வாக்குறுதியா? வானத்திலிருந்து வந்த வாக்குறுதியா? மோசடியான வாக்குறுதி. quran ல ALLAH சொல்றான்ல, சைத்தான் பத்தி சொல்றான்ல, நான் வாக்குறுதி கொடுத்தேன் ஆனா நழுவிக்கிட்டேங்கிறான். நவம்பர் 8ஆம் தேதி ஒரு சைத்தான் நழுவிச்சு தெரியுமில்ல? 2016 நவம்பர் 8ஆம் தேதி என்ன சொல்லிருச்சு? இன்னைக்கு நைட்டோட இந்த பேப்பருக்கு எந்த ஒரு வேல்யூம் இல்லை அப்படின்னு இல்லையா? 8 மணிக்கு வந்து 1000 ரூபா தாலும் 500 ரூபா தாலும் என்ன சொல்லிச்சு? நான் வாக்குறுதி கொடுத்தேன், எல்லாரும் நம்பி உங்களுடைய பீரோக்கள் அடிக்க வச்சீங்க, அந்த வாக்குறுதியிலிருந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நீங்க எல்லாம் நடுத்தரு வந்து நில்லுன்னு. அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணோம்? ரோட்ல போய் லைன்ல நின்னோம். அப்ப சுயமா இதுக்கு மதிப்பு கிடையாது. இதை எடுத்துட்டு போய் நீங்க உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு வேல்யூமே கிடையாது, இது வெறும் பேப்பர். இந்த ஷைத்தானுடைய உத்தரவாதம் இருக்கிற வரைக்கும் இது செல்லுபடியாகும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? இதை இப்படி பயன்படுத்தணுங்கிறாங்க. இது ஒரு முக்கியமான உசூலாச்சா? அப்போ மெட்டீரியலுக்கு சுயமாக அதுக்கு வேல்யூ இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான உசூல். எதை வேண்டுமானாலும் கரன்சியா பயன்படுத்தலாம், எதை வேண்டுமானாலும், ஆனா அதுக்கு வேல்யூ இருக்கணுங்கிறது தான் கண்டிஷன். நீங்க எந்த பொருளை வேணாலும் கரன்சியா பயன்படுத்தலாம், அது கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா அந்த பொருளுக்கு மதிப்பு இருக்கணும். இதுலயே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டியை பத்தி சொல்றாங்க பாருங்க. பொதுவா நம்ம வட்டினா என்ன நினைச்சு வச்சிருக்கோம்? வட்டினா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கடன்ல தானே வட்டி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கடன் கொடுத்தா அதுல நம்ம திருப்பி வாங்கினா அதுக்கு பேர் என்னது? 100 ரூபா கொடுக்குறீங்க, திருப்பி அது 110 ரூபா வாங்கினா அதுக்கு பேர் என்னது? வட்டி. அதே வந்து மாத்தி போடுங்க. 1 லிட்டர் தண்ணி கொடுக்குறீங்க, 1.25 லிட்டர் தண்ணி வாங்குறீங்க, இது பேர் என்னது? வட்டி. இதுவும் வட்டி, கரெக்ட் தானே? இப்ப இது மாதிரி ஒரு பொருள் கொடுக்குறீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி வாங்கும்போது அந்த டைம் பீரியட் வருது இல்ல, அதுல தானே வட்டின்னு நினைக்கிறோம். ஆனா பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனுக்குடன் மாத்துறதுலயே வட்டி இருக்குங்கிறாங்க. அதுதான் இந்த ரூபா நோட்டு வருது, அந்த வட்டியில தான் இந்த ரூபா நோட்டு வருது. உடனுக்குடன் மாத்துறதுலயே வட்டி வருதுங்கிறாங்க. இப்ப இந்த கடன்ல வட்டி இருக்குதுன்னு சொல்லி சில ஹதீஸ் இருக்கு, இன்ஷால்லா அதையும் வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். என்னன்னா அந்த புகாரில 2178 179, உடனுக்குடன் நடக்கும் வியாபாரத்தில் வட்டி என்பது கிடையாது, கடனில் தான் வட்டி அப்படின்னு சொல்லி ஹதீஸ்கள் வருது. இந்த ஹதீஸ் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்து அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய மற்ற ஹதீஸ்களுக்கு முரண்பட்ட ஹதீஸ் இது. இது புகாரிலே வந்திருந்தாலும் அதிலே ஷரால அதிலே அடிக்குறிப்புல போட்டிருக்காங்க. புகாரி அடிக்குறிப்பு அந்த ராம ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அதிலே வந்து அடிக்குறிப்புல போட்டிருக்காங்க. என்னன்னு போட்டிருக்காங்க, இந்த ஹதீஸ் வந்து ஏற்க முடியாது, ஏன்னா இது வந்து ஒரு பிட்டு, ஒரு ஹதீஸுடைய மொத்த வாசகத்துடைய ஒரு சின்ன பகுதி தான் இது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இதற்கு மாற்றமாக வழிகாட்டியிருக்காங்க. உம்மத்துடைய இஜ்மா ஆயிருச்சுங்கிறாங்க.
உம்மத்துடைய இஜ்மா ஆயிருச்சு. கடன் வட்டி என்பது கடனில் மட்டும் கிடையாது, வேறு நிறைய விஷயங்களிலும் வட்டி இருக்குங்கிறது. அப்ப இதை ஒரு விஷயம் கிளியர் பண்ணிக்கணும். இதுக்கு ஒரு ஆதாரமும் வந்து நீங்க பாத்துங்க. எப்படி எப்படின்னா, பிலால் ரலியல்லாஹு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில பிலால் ரலியல்லாஹு வராங்க. இது கைபருக்கு அப்புறம் நடக்கிற ஒரு நிகழ்வு. ஏன்னா பிலால் ரலியல்லாஹு வந்து பேரிச்சம்பழம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, என்ன பேரிச்சம்பழம் காட்டுங்கன்னா வாங்கி பாக்குறாரு, உயர்ந்த ரகமா இருக்கு. என்ன இவ்வளவு உயர்ந்த ரகமா இருக்கு, இது நம்ம பார்த்ததே இது நம்ம ஏரியா பேரிச்சம்பழம் கிடையாது, இது எங்க உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க, இது வந்து நான் வாங்கினேன், மார்க்கெட்ல வாங்கினேன், நம்மளது மட்ட ரக பேரிச்சம்பழம் 2 சாவு கொடுத்து உயர்ந்த ரக பேரிச்சம்பழம் ஒரு சாவு வாங்கினேங்கிறாங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, குவாலிட்டி கம்மி பேரிச்சம்பழம் 2 கிலோ கொடுக்குறாங்க. வாங்குறது ஒரு கணக்குக்கு சொல்றேன், கிலோங்கிறது வாங்குறது எவ்வளவு வாங்குறாங்க? ஹை குவாலிட்டி பேரிச்சம்பழம் 1 கிலோ வாங்குறாங்க. இப்போ 80 ரூபா பேரிச்சம்பழம் 2 கிலோ கொடுத்தாங்க, 160 ரூபாய் போச்சா? 160 ரூபா பேரிச்சம்பழம் 1 கிலோ வாங்கிட்டாங்க. இப்போ பார்த்தா எங்கேயாவது வட்டின்னு தெரியுதா? தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், வட்டியின் ஊற்றுக்கண்ணே இதுதாங்கிறாங்க. வட்டியுடைய அசல் வடிவமே இதுதாங்கிறாங்க. இதுல என்ன வட்டின்னு யோசிச்சோம்னா அதுதான் ரூபா நோட்டு. இதுல எப்படி வட்டி வரும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அங்கதான் என்ன வருது, ரூபா நோட்டுடைய ஒரு இது வருது. இது வந்து முற்றிலும் ஹராமான ஒரு விஷயம். இப்ப இதுக்கே இன்னொரு முக்கியமான இதையும் சொல்றேன். இந்த இது வந்து பேரிச்சம்பழத்துக்கான உதாரணம். இன்னொரு உதாரணம் பாத்தீங்கன்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய தலைமையில தளபதியா அவர் இருக்கும்போது ஒரு போருக்கு வந்து போறாங்க. அங்க கனிமத்து வந்து கிடைக்குது, கனிமத்து பொருள் கிடைக்குது. அதுல வந்து ஒரு பாத்திரம் கிடைக்குது. இது muslim ல 3232வது ஹதீஸ். அந்த பாத்திரம் வந்து கிடைக்குது. அந்த பாத்திரம் பங்கிடுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும்ல, இந்த கனிமத்தை பிரிக்கிறதுக்குன்ட்டு அங்க ஊருக்கு கொண்டு போய் பங்கிடுவாங்க, இல்ல ஒரு பர்டிகுலர் நாள்ல வச்சுதான் பங்கிடுவாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி அந்த பாத்திரம் வந்து யாருக்காவது போயிரும்ல. அப்ப அந்த அடிப்படையில் அவர் என்ன பண்றாரு, பணத்துக்கு வந்து அந்த பாத்திரத்தை கேட்கிறாரு. அந்த வெள்ளி பாத்திரம் வந்து எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சில வெள்ளி காசுகள் அவர் கையில ஸ்டாக்கும் இருக்கு, அதை கொடுத்துட்டு மறுபடியும் நான் வந்து இந்த வெள்ளி காசு மீதி இருக்கிற அமௌண்ட் வந்து நான் அந்த பங்கு போடும்போது என் பங்கு காசு வரும்ல, அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிடுறாரு. வாங்கின உடனே இப்படி இவர் வாங்குறதை பார்த்துட்டு கீழே இருக்கிற அந்த படை வீரர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அவர்களும் போய் ஆளாளுக்கு இந்த மாதிரியான ஒரு வியாபாரத்துல ஈடுபடுறாங்க. ஏன்னா நாங்களும் அப்புறம் பணம் தரோம், நாங்களும் அப்புறம் பணம் தரோம்னு சொல்லி இப்படி வாங்குறாங்க. அப்ப வாங்கும் போது உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு எங்க இருக்கிறாங்க, அவர் போய் என்ன பண்றாரு, சொல்றாரு, இப்படி வந்து இது வாங்காதீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கு வெள்ளி தங்கத்துக்கு தங்கம் இப்படி பண்ணும்போது ஒரே அமௌண்ட் கொடுத்து வாங்கணும், அது ஒரே நேரத்துல கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை வந்து தடை செஞ்சிருக்காங்க இந்த மாதிரியான வியாபாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு இது வட்டியில வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நேரம் மாத்தி வெள்ளி கொடுத்தாலும் அது என்னது, வெள்ளிக்கு வெள்ளி. இப்போ உதாரணத்துக்கு இதோடைய விலை வந்து 100 வெள்ளின்னு வச்சுங்க, 100 வெள்ளி காசு இந்த சொம்புடைய விலை. இதை வந்து ஒரு மாசம் கழிச்சு நான் கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ வாங்கிட்டா வாங்க முடியுமா? இன்றைய வெள்ளி நிலவரப்படி கணக்குல வச்சு 100 நாளுக்கு, அதாவது ஒரு மாசம் கழிச்சு ஒரு ரேட் வச்சு நம்ம வாங்கணும்னா அதுவும் வந்து என்னது, வட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த விஷயத்தை அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே மக்கள் என்ன பண்றாங்க, அந்த பொருட்களை கொண்டு உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு இப்படி ஒரு ஹதீஸை சொன்ன உடனே என்ன பண்றாங்க, கொண்டு போய் மக்கள் எல்லாமே ரிட்டர்ன் கொடுத்துறாங்க. ஐயோ உங்களுக்கு வேண்டாம், நீங்க அந்த பங்கிட்டு போட்டதுக்கு அப்புறமே நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு. அப்ப இப்படி சொன்ன உடனே முஆவியா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, என்னாச்சு சிலருக்கு ஹதீஸ் ஹதீஸ்னு சொல்லி ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று பல ஹதீஸ்களை அறிவிக்கிறார்கள். நாங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமையில தான் இருந்தோம், இந்த மாதிரிலாம் ஹதீஸ் நாங்க கேள்விப்படவே இல்லை, என்ன ஹதீஸ் ஹதீஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலனாலும் சரி, இதுதான் ஹதீஸ். மறுபடியும் எந்திரிச்சு அறிவிச்சுட்டு இதுதான் ஹதீஸ், இது கண்டிப்பா இது வட்டியில தான் வரும், இதை வந்து நீங்க வாங்குறத நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றதை சொல்லிட்டேன். நீங்க என்னை நைட்ல இங்கே கழட்டி விட்டு போனா கூட நான் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நீங்க இருட்டுல என்னை இங்கே, அவர் தானே படத்தளபதியே, இது இருள் கவ்விய ஒரு நேரத்துல என்னை இங்க விட்டுட்டு போனீங்கன்னா நான் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உபாதா பின் சாமித் சொல்லிடுறாங்க. உபாதா பின் சாமித் தெரிஞ்சுங்க, அவர் யாருன்னா ரெண்டு அகபாவுடைய உடன்படிக்கையிலும் இருந்தவர். மதீனால இருந்து மக்கா போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு சட்டம் தெரியும் அவருக்கு, ஆரம்பத்துல இருந்து அவர் சட்டம் தெரியும். அப்போ வெள்ளிக்கு வெள்ளியும் டைம் லிமிட் வச்சு வாங்குறது என்னது? வட்டி. அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்றாங்க, ஒரே பொருள் ரெண்டு வந்துச்சுன்னா இப்போ இது என்னது? இது அமெரிக்கன் டாலர். இது எத்தனை இன்ச் இருக்கும்? இது ஒரு 6 இன்ச் இருக்கும், இது ஒரு 2 இன்ச் இருக்கும். 6க்கு 2 பேப்பர். இது என்னது? 6க்கு 2 பேப்பர். இந்த ரெண்டு பேப்பரும் ஒரே மதிப்பா தான் இருக்கணும். இப்ப இந்த பேப்பர் எத்தனை கொடுக்கணும், இந்த பேப்பர் எவ்வளவு கொடுப்பான்? இந்த பேப்பர்ல என்னங்க வரும்? 70 ரூபாய் கொடுத்தாங்கன்னா இது 1 ரூபாய். அப்போ இந்தியாவில இருக்கிற ஒருத்தன் 70 மடங்கு உழைக்கணும். புரியுதா இல்லையா? வேற ரூட்ல போய் இவனுக்கு அடிக்கிறானு. நான் 1 ரூபா வாங்குறதுக்கு ஒரு மடங்கு அங்க உழைச்சேன்னா போதும். அமெரிக்கால இருக்கிற ஒருத்தன் ஒரே ஒரு மணி நேரம் வேலை செஞ்சானா 1 ரூபா கூலி கிடைச்சிரும். இங்க நான் வேலை செஞ்சேன்னா 70 மணி நேரம் நான் வேலை செய்யணும். அப்ப எந்த அளவுக்கு இது வந்து ஃபித்னா இவனுக்கு பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அதனால தான் அவங்க எல்லாம் பணக்கார நாடு. ஒண்ணுமே விளையாத ஒருத்தன் பணக்கார நாடா. இதுல இவன் சொல்லுவான்ல.